ரொம்ப காலம் முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் கூட டச் ஸ்க்ரீனு, இப்போ இருக்க ஸ்மார்ட் வாட்சஸ், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க அப்போவே சும்மா கற்பனையாக ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் இப்படிலாம் வரலான்னு ஒன்று எடுத்திருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ சொல்கிறேன், இப்போ கூட இருக்கிற வந்துட்டு இல்லைப்பா திருநள்ளாறு மேலே சேட்டலைட் நிற்காதுன்னு நான் சில இதெல்லாம் எடுத்து காமிச்சேன்னா என் மேலே கோவப்படுறான், இல்லை நீ வேணும்னு சொல்கிற. ஒரு புனைவு அப்படிங்கிற இடத்துல நமக்கு இருக்கிற சுதந்திரத்தில் நிறைய விஷயங்கள் இன்னமும் காட்ட காட்ட தான் படுது. அந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு ஒரு சினிமா இதுலேருந்து நான் யோசிக்கிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு அறிவியல் பற்றியும் இதை பற்றி சொல்லும்போது நான் கொஞ்சம் யோசித்தேன். எனக்கு இதில் என்ன என்ன விதமான பங்களிப்பு தான், எப்படி பேசுகிறது என்னென்னு. சார் வந்து சினிமா ஓட்டியே நீங்கள் பேசலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாரு. ஏன்னா தாவி வெங்கடேஸ்வரன் சார்லாம் வந்து நான் வந்து ரொம்ப வியந்து பார்க்குற ஒரு ஆளுமை. ஏன்னா நான் ஒரு முழுக்க தமிழ் மாணவன். அப்போ எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்க்கையில் அறிவியல் விஷயங்களையும் புது புது கண்டுபிடிப்புகளையும் அல்லது அதுக்குள்ள செயல்பாடுகளையும் தமிழில் விளக்கி சொல்லக்கூடியவங்க யாருமே பெருசாக இல்லை. அப்போ நான் அப்போ சார் வந்து இப்போ இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த கொரோனா காலத்துலேயும் கூட, அல்லது விண்வெளியில் இப்போ நம்ம ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணும்போது சரி, நான் பொதுவாக என்னென்னா இந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு கூட இருக்கவங்களுக்கு நான் ஏதோ ஆராய்ச்சியாளர் மாதிரி சொல்லுவேன். நான் ஸ்கூல்லேருந்து அதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ சார் சொல்லும்போது அதெல்லாம் அந்த கருத்துக்கள்லாம் அவ்வளோ புல் அவ்வளோ அழகாக புரியும். அதை நான் வந்து படம் போட்டு விளக்கி சொல்லும்போது கூட நான் சொல்கிறேன், கூட இருக்கக்கூடிய சினிமாவில் இருக்கக்கூடியவங்களை ஆச்சரியமாக தான் கேட்பாங்க. அந்த இப்போ இப்போ ஒரு இப்போ கொண்டே நம்ம நிலைநிறுத்தின அந்த ஒரு சேட்டலைட் வந்து பூ சூரியனை கூட, அதாவது பூமி மாதிரி சுற்றலை, பூமியோடு சேர்ந்து சூரியனை சுற்றும் போது அவங்களுக்கு அது புரியல. இப்போ ஜேம்ஸ் டெலஸ்கோப் எப்படி இயங்குது, இதை நான் உட்காந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருப்பேன். சயின்டிஸ்ட் மாதிரி ஒரு அப்படி ஒரு பிஹேவியர் இருக்குது சொல்லும்போது அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நிறைய விஷயங்கள் தெரியாது. பொதுவாக எனக்கு இது ரொம்ப பிடித்தமாக இருக்கும், இதுகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு. இப்போ நானே ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு மொழித்தடை இருக்கும் பொழுது தமிழில் நிறைய பேர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நிறைய நேரங்களில் நினச்சிருக்கேன். நிறைய அறிவியல் கட்டுரைகள் ஆங்கிலத்தில் நிறைய வருது, நான் படிக்கிறேன். அதெல்லாம் இன்னும் தமிழில் நிறைய பேத்துக்கு கொண்டு சேர்த்தலாம். இப்போ நிறைய ஆங்கில வழிகள் படிக்கிறதுனால நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்னும் எதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தணுங்கிற இடத்துல ஒரு சின்ன இது இருக்குது. அது அது இன்னும் நிறையா செய்யலாம். நான் படிக்கும்போது இந்த ஏன் இதற்கு எப்படின்னு ஒரு புக்கு வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், சுஜாதா சார் எழுதுனது. நான் ஸ்கூல் டைமெல்லாம் அதை அதை உட்காந்து முழுக்க படிச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் விஷயங்களை வந்து வகுப்பறையில் உட்காந்து என்னுடைய கூட இருக்கவங்களுக்குலாம் சொல்லும்போது ஆச்சரியமாக கேட்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த டைமில். என்னையே சயின்டிஸ்ட்டும் எனக்கு சுருக்கமாக எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் வெறுமனே படிச்சுட்டு போய் சொல்கிறவன் தான். பட் அது மூலமாக எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கும் தொடர்ந்து தேடுதலில் இருக்க இருந்த நிறைய விஷயங்களை அப்படி தான் நான் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு விஷயத்தை, ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயத்தை எப்படி எளிமையாக சொல்கிறதுன்னா, அறிவியலில் விளக்கி சொல்கிறதுக்கும் ஆதாரபூர்வமாக சொல்கிறதுக்கும் அத்தனை விதமான தியரிகள் இருக்கும்போது ஏன் அதை விளக்கி சொல்ல முடியாது? பட் ஆனால் இங்கே நம்ம இப்போ பார்த்தா வெளிநாடுகளில் திரைப்படங்களில் எடுத்துக்கிட்டால் இப்போ குப்ரிக் அவருடைய ஸ்பேஸ் ஒடிசி ஆகட்டும், இல்லை ஸ்டார் ட்ரெக்கு, ஸ்டார் வார்ஸ், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து ரொம்ப காலம் முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் கூட டச் ஸ்க்ரீனு, இப்போ இருக்க ஸ்மார்ட் வாட்சஸ், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க அப்போவே சும்மா கற்பனையாக ஒரு நாளைக்கு ஃபியூச்சரில் இப்படிலாம் வரலான்னு ஒன்று எடுத்திருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ அந்த படங்கள் பார்க்கல கூட நமக்கு அவ்வளோ நெருக்கமாக இருக்கும். அவங்க எப்படின்னா ஃபியூச்சரிஸ்டிக்காகவே ஒரு ஒரு புனைவாக அதையெல்லாம் திங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சேம் டைம் நம்ம அப்படியே இங்கே திரும்பி பார்த்தோம்னா நிரூபிக்கப்பட்ட விஷயங்களையே இங்கே வந்து போராட வேண்டியதாக இருக்குது. பாம்பு விஷத்தை வாயில கடிச்சு உறிஞ்சிட்டு போகிற மாதிரியும், வலிப்பு வந்தால் இன்னும் இரும்பு கையில் கொடுக்குற மாதிரியும், இன்னும் திருநள்ளாறு மேலே சேட்டலைட் இருந்துட்டா போதுங்கிற மாதிரி விஷயத்த இப்போ சார்லாம் நிறையா விஷயங்களை சொல்லுவார். அப்படி கிடையாது அது இது. இப்போ நம்ம என்னென்னா இருக்கக்கூடிய ப்ரூவன் செய்யப்பட்ட அறிவியலையே வந்து இல்லை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, இதுதான் சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இன்னும் முன்னோக்கி இன்னும் கற்பனையாக இன்னும் படைப்ப, அதாவது ஒரு ஒரு கற்பனை அளவில் கூட சொல்கிறேன், ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங் எல்லாம் இங்கே வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. நிறைய புனைவு எழுத்தாளர்கள், அறிவியல் சார்ந்து எழுத்தாளர்கள் இன்னும் நிறைய தேவை இருக்குது. திரைத்துறைக்கும் நிறைய தேவை இருக்குது, வேறு வேறு படைப்புகள்லையும் நிறைய தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படியானவங்க அப்படியானவங்களோட இப்போ நான் ஒரு சிலரை நான் சந்திக்கிறேன், பேசுகிறேன், அவங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன் நிறையா. பட் அது அந்த இடம் வந்து ஒரு இடம் இன்னுமே தமிழுக்கு தேவை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போது அறிவியல் கண்டுபிடிப்புகளோ அல்லது ஒரு தியரி இது நாள் வரைக்கும் நம்பப்பட்டு வந்த ஒரு விஷயத்தையோ நம்ம வந்து இங்கே மறு மறுக்கலை. அதை தரவுகளோடு மெய்ப்பிக்கும் போது வெளிநாட்டிலேயோ இல்லை மற்ற இடங்களையோ ஏற்றுக்கிற மாதிரி இங்கே நம்ம உடனடியாக நம்ப மாட்றாங்க. நிறைய சூடோ சயின்ஸ் நம்புற அளவுக்கு ப்ரூவனாக ஒன்று சொல்லிட்டோன்னா உடனே சொ இப்போ சொல்கிறேன், இப்போ கூட இருக்கிற இல்லைப்பா திருநள்ளாறு மேலே சேட்டலைட் நிற்காதுன்னு நான் சில இதெல்லாம் எடுத்து காமிச்சேன்னா என் மேலே கோவப்படுறான், இல்லை நீ வேணும்னு சொல்கிற அப்படின்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா அறிவியலையே இங்கே வந்து நிரூபிக்கிறதுக்கு தான் நம்ம திருப்பி நம்ம மேலே நினைக்கிற அளவுக்கு தான் இங்கே இன்னுமே நம்பிக்கைகள் வந்து எப்படி இருக்குன்னா இன்னும் ஆழமாக நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு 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 சதி திட்டம் இயங்கிட்டு இருக்கிற மாதிரியும் ப்ரூவனாக இருக்கக்கூடியதை வந்து நம்புற போக்கு வந்து பொதுவாக பொதுவாக இல்லாத ஒரு தன்மையை வந்து பார்க்குறோம். ஸோ சினிமா மாதிரியான விஷயங்களும் எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த அறிவியலையோ மற்ற விஷயங்களையோ ஈஸியாக சேர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு ஒரு மீடியம். ஸோ சினிமாவில் இன்னுமே கூட நிறைய அறிவியல் விஷயங்களை அல்லது நிரூபிக்கப்பட்ட தரவுகளை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லப்பட வேண்டிய தேவை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்ன முன்ன மாதிரி இல்லை, இப்போல்லாம் நம்ம அப்படி உண்மைக்கு மாறாவோ அல்லது வந்து ரொம்ப இதுவாக காமிச்சா ஈஸியாக இப்போல்லாம் வந்து அதை எடுத்து எடுத்து போட்டு சொ எழுத எழுதக்கூடிய இடத்துல இருக்குது, அது உண்மை இல்லைங்கிற இடத்துல. ஆனால் கூட ஒரு புனைவு அப்படிங்கிற இடத்துல நமக்கு இருக்கிற சுதந்திரத்தில் நிறைய விஷயங்கள் இன்னமும் காட்ட காட்ட தான் படுது. அந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு ஒரு சினிமா இதுலேருந்து நான் யோசிக்கிறேன். இப்போ இப்போ சுஜாதா சார் அவர் வந்து அவர் எயிட்டிஸில் எழுதும்போது வீட்டுக்கே அலுவலகமெல்லாம் வந்துடும், வீட்டிலேயே உட்காந்து வேலை செய்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்லாம் அப்போ எழுதியிருப்பார். இன்றைக்கெல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் அது எல்லாமே இன்றைக்கி நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இப்போ எதிரும் எதிர் எதிர்பார்க்குறது என்னென்னா, நிறையா வந்து ஒரு அறிவியல் புனைவு எழுத்தாளர்கள் தேவை இருக்குது. நிறைய பேர் வந்து அது சார்ந்து இயங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேன். சினிமா அப்படிங்கிற ஒரு மீடியம்குள்ளே இப்போ சயின்ஸ் சயின்ஸ் கொடுத்த ஒரு கொடை தான் சினிமா தான் சினிமா. ஸோ அதனால தான் நான் என் நானும் இங்கே வந்து இரு நிற்க முடியுது. ஸோ அனுதினமும் இந்த ஒரு அறிவியலுடைய வளர்ச்சி எல்லா துறைகள்லையும் வந்து வியக்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே வர மாதிரி தான் சினிமாலையும் தொடர்ந்து அறிவியல் க கண்டுபிடிப்புகளும் சரி சரி திரைத்துறை சார்ந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளும் தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த பலனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். அதுபோல் மக்களும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க, எல்லா பலனையும் அனுபவிக்கிறாங்க. அவங்க அவங்க கையில் இருக்கிற ஃபோன்லேருந்து நேவிகேஷன்லேருந்து அவங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முன்னோர்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க, நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து இதை இதை நம்ம நிறைய நேரம் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப உட்காந்து பேசி பேசி என்னாலே டயர்டாயிருது. நல்லா பார்த்தா அறிவாளியாக இருக்காரு, கூட உட்காந்து பேசும்போது இப்போல்லாம் என்னப்பா அன்னைக்கெல்லாம் அப்படி அப்படிங்கும்போது, இல்லை நம்ம இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கோங்க, நம்ம நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அன்னைக்கெல்லாம் அப்படி கட்டினாங்க இப்படி கட்டினாங்க போது ஒவ்வொரு விஷயங்களையும் தோ அவங்களுக்கு சொல்லு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நான் திரும்ப என்ன ஆகுதுன்னா அதை ஏற்றுக்க முடிய மாட்டேது அவங்களால. இல்லை அவன் வேணுன்னே சொல்கிறான், நம்ம முன்னோர்கள் தான் நல்லா இருந்தாங்க, நம்ம நல்லா இல்லை. அப்போ நான் உதாரணத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவேன். இன்றைக்கி நாம பொது மக்கள் பயன்பாட்டுக்கு எவ்வளோ அறிவியல் கண்டுபிடிப்புகள் கிடைக்கப்பட்டிருக்குது. நான் உதாரணத்துக்கு சொல்லுவேன், இன்னும் நமக்கு முன்னாடி வாழ்ந்து மரித்து போன மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை ஆண்டவங்க கூட பூமியினுடைய வெளியிலிருந்து விண்வெளியிலிருந்து ஒரு தோற்றத்தை அவங்க பார்த்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பார்க்குறோம்ல. நம்ம விமானத்தில் ஒரு பயணம் போகிறோம், எவ்வளோ அதிநவீன வசதிகளை கண்டுபிடிக்கிறோம், சின்ன ஒரு வழினா கூட ஸ்கேன் பண்ணி என்னென்னு பார்க்குறோம், பல்லு வழியில் செத்து போன மன்னர்கள்லாம் இருந்திருப்பாங்க தானே அப்படின்லாம் சொல்லி நிறைய நேரம் அதை பற்றிலாம் பேசுவேன், சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் திரும்பி இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் முன்னோர்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க, நம்ம நல்லா இல்லை, நமக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் நம்ம வந்து அழிஞ்சிட்டோம். இப்படியே இந்த போக்கு வந்து இங்கே தான் நம்ம ஊரில் தான் நிறையா இருக்கா அப்படின்னு எனக்கும் தெரியல. ஸோ இன்னுமே கூட நம்ம என்னெல்லாம் வளர்ச்சிகள் அனுபவிச்சுக்கிட்டோம், எந்த எத்தகைய கண்டுபிடிப்புகள்லாம் நமக்கெல்லாம் பயன் தந்துக்கிட்டு இருக்குது, நம்ம வாழ்க்கை இது மூலமாக எல்லா துறைகளும் எப்படி முன்னேறி போய்கிட்டு இருக்குங்கிறதையே கூட எப்பவுமே இதை பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாடு இப்படியே இருக்குன்னு சொல்கிற மாதிரி பயன்படுத்துகிறவங்க எப்பவுமே எல்லா காலத்துலேயும் நல்லா இல்லை, எல்லாம் நம்ம மற்ற இது நல்லா இருந்தது, முன்னாடி இருந்தவங்க நல்லா, கற்காலத்தில் நல்லா இருந்துங்கிற மாதிரியான ஒரு போக்குகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்னும் இனி வரும் காலங்கள் நிறையா அதெல்லாம் நம்ம நிறையா கூட இருக்கவங்களுக்கே பயன்படுத்துகிறவங்களுக்கே ஞாபகம் மூட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி சினிமா இன்றைக்கி வளர்ந்துருக்க இந்த சூழலில் நான் சினிமாவில் இயங்கிக்கிட்டு இருக்கேன். இனி வரும் காலத்தில் சினிமா எவன் எத்தகைய ஒரு வடிவத்தை எடுக்கும், அது எந்த விதமாக இருக்கும், அது அது இன்னும் ஆனால் என்ன வந்தாலும் மக்களை மகிழ்விக்கக்கூடிய இடத்துல இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் அதனுடைய வடிவம் மாற்றம் இப்போ வரைக்கும் வந்திருக்க மாதிரி இன்னும் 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 வேறு வேறு ஒரு பெரிய இடத்துக்கு போகும்னு நினைக்கிறேன். எல்லா துறைகள்லையும் அறிவியலுடைய வளர்ச்சியை வந்து அனுதினமும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் அந்த வகையில் எனக்கு அறிவியலுடைய வளர்ச்சிகளை பார்க்குறதும் இங்கே வந்து பேசக்கூடியவங்ககிட்ட இருந்து நான் ஏதாவது ஒரு நிறைய விஷயங்களை எடுத்துக்க முடியுமா, பகிர்ந்துக்க முடியுமாங்கிற ஒரு பெரிய ஒரு நோக்கத்தில் தான் வந்திருந்தேன். அந்த வகையில் இவங்க பேசக்கூடியதில் ரொம்ப எனக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கு தேவைப்படுற ஒரு கருத்துக்களாக இருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.